வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு புது கனெக்ஷன் வந்து வாங்குறீங்க, அது வந்து 1 இயராக வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. அப்படி வாங்க போகிறது முன்னாடி வந்து 1 இயர் வேலிடிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே கொடுக்கல. இப்போ தான் ஏர்டெல்லையும் வீடியோகான்லையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இருக்க ஸ்கீம் படி பார்த்தா சில பேர் வந்து டாடா பிளேயில் வந்து அந்த கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது கேஷ்பேக் ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து கேட்டுருந்தாங்க. ஏர்டெல்லில் வந்து புதுசாக வந்து கேஷ்பேக் ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. டாடா பிளேயில் எப்படி வந்து உங்களுக்கு டெய்லி பேசிஸில் வருமோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து டெய்லி பேசிஸில் வந்து வரும். அதனால் வந்து சில பேருக்கு வந்து என்னென்னா, ஏதாவது சேனல் வந்து ஆட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து நாள் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும், அல்லது ரீசார்ஜ் தொகை வந்து மாற்றினாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக ரீசார்ஜ் முடிஞ்சிடும், நாள் வந்து குறையும். இப்போ வந்து அந்த கேஷ்பேக் ஸ்கீம்லேயே ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பண்ணால் நமக்கு வந்து 1 இயர் வந்து வேலிட் வந்து சரியாக வந்து வரும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிவி பார்க்குறோம்ல, அது எப்படி வந்து வேலை செய்யும்னா டெய்லி பேசிஸ் தான். அதாவது இப்போ நான் ஒரு 308 ரூபா பேக்கேஜ் நான் போகிறேன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுப்பாங்க. அது கணக்கு பண்ணி தான் எல்லா நெட்வொர்க்கும் வந்து டிடிஹெச் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டாப்அப் பண்ணுற ரீசார்ஜு எல்லாமே வந்து நாளைக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும். ஆனால் நீங்கள் ஒரு மாதம் அல்லது அந்த 6 மாதம் ஒரு வருஷம் அப்படி போடுறப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அது வேலிடிட்டியாக வந்து வரும், டெய்லி பேசிஸில் வந்து வராது. இப்போ உதாரணம் சொல்லணும்னா நீங்கள் 308 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 30 நாள்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா கணக்கு வச்சாலே 308 ரூபா வந்து வந்துடும். அது வந்து 6 மாதமாக பண்ணுறப்போ அந்த 1550 ரூபா டிவைட் பை அந்த 180 நாள்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதாவது அந்த ஒரு வருஷம் 6 மாதம் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த டெய்லி பேஸ் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ஏன்னா அது வந்து பேக்கேஜில் வந்து லாக் ஆகும். அப்படி லாக் ஆகிறதுனால நமக்கு வந்து வேலிட்டி வந்து நாள் வந்து குறையாது. ஆனால் 1 இயர் பேக்கேஜ் வந்து வாங்குறது வந்து நிறைய பேர் வந்து விருப்பப்படுவாங்க. ஏன்னா நம்ம போட்டோம்னா ஒரு வருஷம் வந்து ஓடும், அதுக்கப்புறம் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறப்ப நம்ம வந்து பண்ணிப்போம். இப்போது 6 மந்த்து தான் வந்து ஏர்டெல்லையே மற்ற இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. பொங்கலுக்கு முன்னாடி தான் 1 இயர் ஆஃபர் வந்து நம்ம வீடியோகான்லேயும் அதுக்கப்புறம் வந்து ஏர்டெல்லையும் வந்து வந்தது. இதை பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். 1 இயர் வந்து எது எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆனால் அதை ரெண்டத்தை விட இந்த 1 இயர் பேக் வந்து சூப்பரான பேக்கு. இதில் உங்களுக்கு 18 HD channel கூட குழந்தை சேனலுங்க எல்லாமே வந்து வந்துடும். நீங்கள் பழைய பேக்கேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் குழந்தை சேனல்லாம் வந்து வராது.
அதில் ஒரு 5 குழந்தைங்க சேனல் அப்படி தான் வந்து வரும். அதே மாதிரி ஹெச்டி சேனல் வந்து 4 தான் வரும். இதில் தமிழில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 சேனல் வந்து ஹெச்டி வந்து வருது. அது இல்லாமல் குழந்தைங்க சேனல் வந்து அதிகமாக வந்து வருது. நீங்கள் 6 மந்த் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே வந்து வரும் அமௌண்ட்டு. கூட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டும் சேர்ந்து போட்டிங்கன்னா 3000 அந்த கேஷ்பேக் ஆஃபரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 இயரே வந்து வாங்கிடும். அது எப்படி நம்ம பண்ண போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் வாங்கின அன்றைக்கே வந்து எக்ஸ்ட்ரா டாப் அப் அமௌண்ட் மாதிரி ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணி அந்த கேஷ்பேக் ஆஃபர்லேயே வந்து லாக் பண்ணுற மாதிரி வந்து வரும். இதுக்கு வந்து ஓடிபி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து லாக் பண்ண முடியும். ஓடிபி இல்லைன்னா உங்களால் வந்து லாக் பண்ண முடியாது. இப்போ உதாரணம் சொல்லணும்னு வச்சிங்களேன், இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 3000 கேஷ்பேக் வந்து வாங்குறாங்க. வாங்குறப்போ நம்ம வந்து வந்து அன்றைக்கே வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அப்படி ஆக்டிவேட் பண்ணுறப்போ அது வந்து அக்கௌண்ட்டில் வந்து அன்றைய நாள் இப்போ அமௌண்ட் வந்து எடுத்துக்கிட்டு மீதி அமௌண்ட் வந்து அப்படி மேலே வந்து காட்டும். அது கூட ஒரு 110 ரூபா நம்ம வந்து பண்ணால் போதும். 110 ரூபா வந்து பண்ணுறப்போ 1 இயர் பேக்கேஜ் வந்தால் நம்மளால் வந்து லாக் பண்ண முடியும். அப்படி லாக் பண்ணுறப்போ உங்களுக்கு 1 இயர் வந்து நாள் வந்து சரியாக வரும். இது வந்து நேற்று தான் வந்து இந்த வந்து ஆஃபர் வந்து விட்டுருக்காங்க. யாராவது வந்து 1 இயர் பேக் வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அல்லது நாளைக்கு வாங்குறீங்களா தெரியல, அப்படி வாங்குறப்போ நீங்கள் வாங்கின உடனே அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் 110 ரூபா போட்டால் உங்களால் வந்து 1 இயர் பேக்கேஜ் வந்து லாக் பண்ண முடியும். இது வந்து அந்த கேஷ்பேக் ஸ்கீமில் மட்டும்தான் வந்து வேலை செய்யும், மற்ற இதில் வந்து வேலை செய்யாது. நீங்கள் 3200 ரூபாய் கொடுத்து 1 இயர் ஸ்கீம் வாங்குறப்போ உங்களுக்கு வந்து சேனல் வந்து கம்மியாக வரும். அதே இந்த 3000 ரூபாய் கொடுத்து கேஷ்பேக் ஆஃபர் வாங்குறப்போ உங்களுக்கு வந்து வேலிட்டிங் வந்து ஒரு வருஷம் வந்து சரியாக வந்து வந்துடும். உங்களுக்கு வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் வந்து தெரியல, நான் 1 இயராக வந்து லாக் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்தால் போதும், அந்த ஃபோன் நம்பர் வச்சு லாக் பண்ண முடியும். ஏன்னா இது மற்ற இதில் போய் நம்ம வந்து லாக் பண்ண முடியாது, ஏர்டெலோட ஆப்பில் மட்டும்தான் லாக் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி இருந்தால் மட்டுமே தான் உங்களால் வந்து லாக் பண்ண முடியும். ஓடிபி இல்லை, நான் ஓடிபி வந்து வேறு நம்பர் கொடுத்துட்டா நம்பருக்கு ஓடிபி வராது, இல்லை என்கிட்ட வந்து நம்பர் வந்து இல்லை வேறு ஒரு நம்பர் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா பண்ண முடியாது. ஓடிபி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து 1 இயர் பேக்கேஜ் வந்து லாக் பண்ண முடியும். இந்த ஆஃபர் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 1 இயர் வந்து பேக்கேஜ் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பேக்கு தான். ஏன்னா இதில் வந்து ஹெச்டி சேனல்ஸ் எல்லாமே வந்துடுது, குழந்தைங்க சேனல்ஸ் வந்துடுது, அது இல்லாமல் முக்கியமாக 1 இயர் வந்து வந்துடுது. அது 3000 வந்து வருதுன்னு நினைக்கிறப்போ ஒரு நல்ல பேக்கேஜ் தான். இது வந்து எக்ஸ்ட்ரா டாப் அப் பண்ணுறப்போ அந்த அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அதனால் 3110 ரூபா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரேட்டு தான். ஆனால் 1 இயருக்கு அதிகமான சேனல்ஸு இது பொறுத்து பார்க்குறப்போ பெஸ்ட்டான பேக்கேஜ் தான் இது. இது நீங்கள் வாங்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜால் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களோட கேள்விகள் செஞ்சுக்கிறீங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவலெல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.